ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. பின்னாடிலாம் தெரியுங்களா? நான் அப்படியே போயிட்டு சரி டீ குடிக்கணும் போல் வந்து தோணிட்டே இருந்துச்சா, சரி பால் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் வந்து கடைக்கு போயிட்டு பால் தான் வாங்கிட்டு வரேன். இதுக்கப்புறம் வீட்டில் போய் டீ போட்டு குடிக்கணும். அவ்வளோதான், வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு டீ குடிக்க வேண்டியது தான். இன்றைக்கி மாடு எதுவுமே வந்து நான் வயலுக்கு ஓட்டிகிட்டு போகல, வீட்லேயே தான் மாடை கட்டி போட்டேன். எனக்கு மழையில் வந்து டீ குடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து இப்போ வாங்கினோம்ல அந்த கடாயில் நாலு பொறையும் ஒரு கப் டீ எடுத்துகிட்டு வந்துட்டேன். மழை வந்து நல்லா வேகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த புறை எல்லாத்தையும் சாப்பிட்டோம்னா நமக்கு டீ பத்தாது போல். லைவ் இல்லை, வீடியோ எடுங்க. ஆல்ரெடி ஜுரம் புடிச்சிச்சு, சளியெல்லாம் புடிச்சிச்சு. ஏ கண் அட பாவிங்களா, மழை ஃபுல்லாக நஞ்சிச்சு. நான் டீ குடிக்கிறத பார்த்து கீழே குட்டீஸ் எல்லாம் வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. வேணாம் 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 வேணாம், மழை மழை, நான் கீழே வந்துடுவேன், கீழே வந்துடுவேன். ஐயோ மேலே வந்துடுவேன்.
மழையில நனைஞ்சிருக்கு பாரு ஒட்டாரு.